உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தமல்ல.
ஏய், என்ன மூக்கோட மூக்கு உரசி பாக்குற? தங்கமாண்ணா எப்படி? உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன். ஏன் அவங்க அப்பா ஆத்தா இருந்தா கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு சொல்ல வேண்டியதா? எந்திரா, உன்னை அப்படியே விட்டுட்டு ஏன்
விடுங்க, அவர்தான் என் புருஷன்.
புருஷனா? கொண்ட ஊசி மாதிரி பெண்ட் ஆகிருக்கா. இவன் என்ன செய்வான்னு இவனை போய் தலையா, இது வரைக்கும் எனக்கு மட்டுமே தெரிஞ்ச உண்மையை எனக்கு என்னமோ நீ பெருசா உபகாரம் பண்ற மாதிரி அவ கட்டின புருஷன்கிட்டயே காட்டி கொடுத்தது இல்ல. என்னடா தலை இது? வயலை சுத்தி வரப்பட்டு மாதிரி. ஏண்டா அந்தமான் தீவிர 5-6 தென்னை மரம் மாதிரி வச்சிருக்கிற. பார், இனிமே நீ என்கிட்ட வேலை செய்யணும்னா இத ஒவ்வொன்னா உட்கார்ந்து புடுங்குற. உங்களுக்கு எல்லாம் என்னடா டென்ஷன்? வாங்க முதலாளி, வாங்க வாங்க.
வணக்கம். என்னப்பா வேலையெல்லாம் நடக்குதா?
வேலையெல்லாம் நல்லா நடக்குது. என்னமா செய்யறாங்க?
தை மாசம் பொண்ணுக்கு வேற கல்யாணம் வச்சிருக்க, புண்ணியாதானம் வேற நடத்தணும்.
வைங்க, நடத்துங்க.
வாங்கின பணத்துக்கு ஒண்ணும் சரியா வேலை நடக்கிற மாதிரி தெரியலையே.
நல்லா நடக்குதுங்களே.
எங்க நடக்குது? பில்டிங் எலும்புன மாதிரியே தெரியலையே.
பில்டிங் என்ன படுத்தா கிடக்குது எழுப்புறதுக்கு?
ஹைட் இல்லையேப்பா.
நீங்க ஹைட்டா இருக்கிறீங்களா? உங்க ஹைட்டை அட்ஜஸ்ட் பண்ணித்தான் நான் பில்டிங்கே எழுப்புறேன்.
அப்ப கரெக்ட். பில்டிங் எல்லாம் ஒரு சுத்தி பார்க்கலாமா?
சுத்தி பார்க்கணும்னா அப்படியே வெளியே தான் சுத்தி பார்க்கணும்.
அடா அது இல்லப்பா, உள்ள பூச்சி வேலை நடக்குது, அதை பார்க்கலாமா?
ஓ பார்க்கலாங்களே. ஆமா, இது பெரிய தாஜ்மஹால். ஒரு வாரத்துக்குள்ள சுத்தி பார்க்க போறாரு. ரெண்டு கழுதை சேர்ந்தாப்புல இந்த கதவுக்குள்ள நுழைய முடியுமா?
மேஸ்திரி,
இந்த வர்றேங்க.
இந்த வீடு எனக்கு தான்.
அப்படியா?
இனிமேதான் எனக்கு கல்யாணம்.
ரொம்ப சந்தோஷம்.
நீங்க யாரு?
நான் தான் இன்ஜினியர். கல்லுடைக்கன்னு தெரியல.
உள்ள போயிருக்காரு, அவர் யாரு?
அவர் என் வீட்டு வேலைக்காரன். நான் தான் சிபி இன்ஜினியர். எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கும் ஆகல, இப்பதான் மாப்பிள்ளை பாத்துட்டு இருக்காரு.
அப்படியா?
வேலையெல்லாம் நல்லா தான் நடந்திருக்குது, ரொம்ப கரெக்ட். ஆனா அந்த ஹைட்டு தான் கொஞ்சம் கம்மியா இருக்க மாதிரி.
இங்க பார், இனிமே நீ ஹைட்டை பத்தி பேசக்கூடாது.
சரி பேசல.
நீ என்ன பெரிய ஹைட்டா? மலையில இருந்து செம்பரி ஆட்டு இருக்கிற. இனிமே ஹைட்டை பத்தி பேசினா வீட்டுக்காரன் கூட பார்க்காம அப்பி போடுவேன்.
சரி சரி கோச்சிக்காதப்பா, பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி இங்கதான் குடி வைக்கலான்னு இருக்கிற.
குடி வச்சாலும் சரி, நீ குடிச்சிட்டு வச்சாலும் சரி,
சரி சரி கோச்சிக்காத, வேலையை பாரு. வாமா போலாம். இன்னும் கொஞ்சம் ஹைட் இருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஏய் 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 ஏய்.
இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்காத. நான் இந்த ஒரு கட்டடத்தை நம்பி தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அரிசி வாங்க, பருப்பு வாங்க, அப்பளம் வாங்க, துணிமணி வாங்க. நீ என்ன தைரியம் இருந்தா வீட்டுக்கு சொந்தக்காரன் பொண்ணு கட்டியே கையாட்டுவேன். இது அவனுக்கு தெரிஞ்சு எனக்கு கையாட்டிட்டான்னா நான் எங்க போறது?
உணர்ச்சி வசப்பட்டு ஆட்டிட்டேன்.
உணர்ச்சி வசப்பட்டு ஆட்டுறதுன்னா பின்னால போய் ஆட்டு. போ, இங்க இருக்கக்கூடாது, போ, போடா.
டேய் படுவா, 10 மணிக்கு வர சொன்னா 12 மணிக்கு வந்திருக்க. என்னடா அது மாப்பிள மாதிரி வந்திருக்க?
மாப்பிள்ளையே தான். ஏ மாடசாமி, பாத்ரூம்ல பெரிய தொட்டியா கட்டு, அடிக்கடி டென்ஷன் வந்தா அதுல தான் குதிக்கணும்.
டேய் என்ன நீ என்னமோ முதலாளி மாதிரி பேசிட்டு இருக்கிற?
முதலாளியே தான்.
எப்படி?
புய்பம். இது யாரு?
வீட்டுக்காரர் பொண்ணு.
நான் என்ன வேணும்?
நீ வேலைக்கார பையன்.
இந்த பொண்ணை கட்டிக்கிட்டா நான் என்ன வேணும்?
இந்த பொண்ணுக்கு நீ புருஷன் வேணும்.
அப்ப முதலாளி தானே?
ஐயோ, இந்த பொண்ணை நீ கட்டிட்டியாடா?
ஆமா.
அவங்க அப்பா ஒத்துக்க மாட்டானே.
அவர் வெளியூர் போயிட்டாரு.
இனிமே அவன் வரவே மாட்டான்.
ஏன்?
இப்படிப்பட்ட ஒரு அம்சமான மருமகன் கிடைச்சிட்டாங்கிற சந்தோஷத்துல அவன் எங்காவது பரதேசம் போயிருப்பான். டேய், நீ தான் ஏற்கனவே குடும்ப கட்டுப்பாடு பண்ணி.
நான் டாக்டர்கிட்ட கேட்டேன்னே, அவர் ஜாயின் பண்ணலாம்னு சொல்லிட்டாரு. நான் இங்கே ஜாயின் பண்ணிட்டேன்.
அப்படியா?
ஆமா, உங்களுக்கு சம்பள பாக்கி எவ்வளவு?
என்னது?
சம்பள பாக்கி.
டேய், பாக்கெட்டே இல்ல, அங்கேண்டா கை விடுற? பாக்கெட் இங்க இருக்கு, அது வெறும் பாக்கெட்டா?
ஓ, வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன்.
டேய், உயிரே போனாலும் சரி உன்கிட்ட நான் கை நீட்டி பணம் வாங்கிட்டு போவேனடா? வேண்டவே வேண்டாம். இந்த வீட்டை நீ கட்டினாலும் சரி, இடிச்சாலும் சரி, இதுல நீ தொட்டி கட்டினாலும் சரி, தொட்டில் கட்டினாலும் சரி, சிமெண்ட்டை பூசினாலும் சரி, செம்மண்ணை பூசினாலும் சரி, நான் வர்றேன். பார், இந்த பொண்ணுக்கு ரெண்டு பக்கம் கண்ணை ஒட்டி இருக்கு. ரெண்டு செங்கல்ல வச்சு சிமெண்ட்டை வச்சு அப்பி விடு. அப்படியே உன் வாய்க்கு கொஞ்சம் சிமெண்ட்டை வச்சு பூசிக்கடா.